ஆக்டர் ajithkumar நடிச்சிருக்க விடாமுயற்சி படத்தினுடைய டீசர் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு வாங்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த ஒரு டீசர் சுமார் 1 கோடி பார்வைகளை கடந்திருக்கு. மகிழ் திருமேனியோட டைரக்ஷன்ல உருவாகி இருக்க இந்த ஒரு படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. லைக்கா நிறுவனம் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா அப்படின்னு பல பேரும் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாங்க. இந்த படத்தினுடைய டீசர் 28ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் 2025 ஜனவரி பொங்கலுக்கு இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஏற்கனவே நமக்கு வந்த அப்டேட் தான். இப்போ இந்த டீசர் ரிலீஸ் ஆன அந்த நிமிஷத்துல இருந்து இன்னமும் இந்த ஒரு டீசரை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிலையில தான் இந்த படத்தினுடைய டீசர் சுமார் 1 கோடி பார்வையாளர்களை கடந்திருக்கு அப்படின்ற ஒரு குட் நியூஸும் இப்ப வந்திருக்கு. நீங்க இந்த படத்தினுடைய டீசர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. ஏற்கனவே அஜித்தோட ஃபேன்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு தருணத்துல அடுத்ததா அவரு கார் ரேஸ்லயும் கலந்துக்க போறாரு அப்படின்ற தகவலும் நமக்கு தெரியும். நீங்க படத்துல நடிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல full and full car racer Ajith ஆயிரலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.